Hello friends, good evening friends. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மும்பை ஸ்பெஷல் மிர்ச்சி பஜ்ஜி. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பஜ்ஜி. மும்பை சைடில் இருக்கிறவங்க என்னோட தெரிஞ்சவங்க ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க தான் இதை சொல்லி கொடுத்தாங்க. அங்கே ரொம்ப ஃபேமஸான பஜ்ஜியும் அது. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது அவங்க ஒரு வாட்டி பண்ணி கொடுத்துருந்தாங்க, ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம ட்ரை பண்ணலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் கம்மியான குவான்டிட்டியில் உங்களுக்காக நான் போட்டு தரேன். இதுக்கு வந்து இந்த பெங்களூர் தக்காளி இருக்குல்ல, அது வந்து ஒரு 2 தக்காளி நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் நல்லா க்ளீன் பண்ணி ஒரு வெங்காயம். அதுக்கப்புறமா ஒட்டு மாங்காய் இருக்குல்ல, ஒட்டு மாங்காய் மீன்ஸ் வந்து மாங்காய். அதுக்கப்புறம் வந்து 2 பச்சை மிளகா, எந்த மாங்காயாக இருந்தாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் இதுக்கு. பேரிச்சம்பழம் வந்து கொஞ்சமாக எவ்வளோ இருக்கோ அவ்வளோ எடுத்துக்கலாம். கத்திரிக்காயிலையும் அது வந்து இந்த ஃபுட்டிங் மாதிரி பண்ணுறது, இது உள்ளுக்குள்ளே வச்சு பேக் பண்ணி பண்ணுறது. கொஞ்சமாக காரப்பொடி, கொஞ்சம் உரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த பஜ்ஜி. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா ஒரு கொஞ்சமாக நமக்கு வந்து பஜ்ஜி போண்டா சக்தி பிராண்ட் தான் நான் போடுறேன், நல்லாயிருக்கு. அது வந்து கொஞ்சமாக நம்ம தேவையான அளவு கரைச்சிக்கலாம், நம்ம எவ்வளோ செய்ய போகிறோமோ. அதுக்கப்புறம் அந்த கட்டிங் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணிவிட்டு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன்னு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி குடஞ்சி இந்த பெங்களூர் தக்காளி ரொம்ப பழமாக இல்லாமல் ஒரு முக்கால் வாசி நல்லா கல் மாதிரி இருக்கும்ல, அந்த ஸ்டேஜில் வாங்கிடுவாங்க. ஒரு 2 தக்காளி எடுத்து நல்லா இப்படி நமக்கு எத்தனை தக்காளி வேணுமோ அது. பச்சை மிளகா, அது குழந்தைகள்லாம் சாப்பிட்றாங்க அப்படிங்கும்போது வயசானவங்க அவங்க குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றாங்க பச்சை மிளகா வந்து ஒரு பச்சை மிளகா அந்த மாதிரி போட்டுக்கலாம். போடாமல் கூட விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5 பேரிச்சம்பழம் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் ஒரு பாதி பீஸ் மட்டும் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளிக்குள்ளே தக்காளி வைக்கிறேன். இதுவும் பெங்களூர் தக்காளி தான், ஒரு பாதி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இதுக்குள்ளேயும் நம்ம அதே மாதிரியே பண்ணலாம். இந்த கத்திரிக்காய் இருக்குல்ல, இதுக்குள்ளேயும் அந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு பண்ணலாம். அதுக்காக இது ரெண்டும் ரொம்ப ஃபேமஸானதான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே. அதனால் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு பண்ணுறேன். இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு எல்லா அந்த கத்திரிக்காவை தவிர பாக்கி எல்லா விஷயத்தையும் எல்லாத்தையும் எடுத்து என்ன பண்ணணுன்னா ஒரு பவுலில் போட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக காரப்பொடி இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி நல்லா எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அது கூட கொஞ்சமாக காரப்பொடி போட்டுட்டு, குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா காரப்பொடியை கூட நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம், ரொம்ப கம்மியாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு சின்ன சிட்டிகை வந்து உப்பு போடலாம். ஏன்னா நம்ம வந்து பஜ்ஜி மாவு கரைச்சி வச்சுருக்கோம். பஜ்ஜி மாவோட அளவு பார்த்திங்கன்னா இந்த அளவு இருக்கட்டும். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பஜ்ஜி மாவு இருக்கிறதுனால நம்ம வந்து உப்பு போட்டிருக்கிறதுனால பஜ்ஜி மாவு பஜ்ஜி மிக்ஸ் தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் வந்து இதோட மெஷர்மெண்ட் உங்களுக்கு நான் கொடுக்கல. நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த இதை வந்து இதில் நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். பேக் பண்ணிவிட்டு பஜ்ஜி மாவில் நினச்சி போட போகிறோம். இது ஒரு முக்கால் திட்டம் மட்டும் போட்டால் போதும். ஏன்னா வந்து இது கேப் இருந்தால் தான் நல்லது. அதே மாதிரி நம்ம வந்து இந்த கத்திரிக்காய்க்குள்ளேயும் இதை நல்லா பேக் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இந்த தக்காளி வந்து முங்குற அளவு எண்ணெய் வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் குழிவான இதாக இருந்ததுன்னா நமக்கு வந்து முங்கி வரத்துக்கு நல்லா சௌரியமாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் வந்து நீங்கள் பெருசில் பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. பெருசில் பண்ணி காட்டல அவங்க. இதுதான் நல்லா குக் ஆகுமா, இதுதான் டேஸ்ட்டாக இருக்குமா இந்த பஜ்ஜிக்கு. இங்கே பாருங்கள், இதே மாதிரி பேக் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கம்மியாக தான் பிடிக்குது. இது வந்து நல்லா நம்ம பேக் பண்ணிட்டோம். இப்போது வந்து இது மேலே ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு கோட்டிங் வந்து இந்த பஜ்ஜி மிக்ஸை வந்து நல்லா முக்கிடலாம். இதை அந்த மூடி பகுதியையும் அந்த பஜ்ஜி மாவாலேயே மூடிடலாம். மூடிட்டு ஆஸ் யூஷுவல் பஜ்ஜி போடுற மாதிரியே அப்படியே எண்ணெயில் எடுத்து போட்டுடலாம். அதே மாதிரி நம்ம இன்னொன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் அதே மாதிரியே போட்டுடலாம். இது வெடிக்கலாம் வெடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம தான் ஏர் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம்ல, அதனால ஒன்றும் இல்லை, வெடிக்கலாம் வெடிக்காது. லைட்டாக திருப்பி விட்டிங்கன்னா ரெண்டு பக்கமும் வேகும். ஃப்ரெண்ட்ஸ், பஜ்ஜி நல்லா வெந்துருச்சு. இந்த பஜ்ஜியை வந்து நம்ம எடுத்துடலாம். ரொம்ப ஹெவியான கோட்டிங் கொடுத்தோன்னா டேஸ்ட் நல்லா இருக்காதுன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஹெவியாக கொடுக்கல. இப்போது நம்ம வந்து அந்த பிரிஞ்சாலில் இதேமாரி பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ அந்த பிரிஞ்சாலையும் நம்ம வந்து இதேமாதிரி இது காம்பெல்லாம் வெட்ட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போடணும்னு சொன்னாங்க. ஈவினிங் மும்பையில் வந்து அந்த ரோட் சைடு எல்லாமே இந்த பஜ்ஜி தான் ஃபேமஸாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதுவும் அதே மாதிரி வெந்த உடனே நம்ம வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கத்திரிக்காயையும் அதே மாதிரி மாவில் டிப் பண்ணி போட்டோம் இல்லையா, ஸ்டஃபிங் பண்ணதை. அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட பிரிஞ்சால் உள்ளுக்குள்ளே பேக் பண்ண ஃபுட்டிங் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இது அன்ஷேஃபாக இருக்குது, வித்தியாசமான இதில் இருக்குது ஆங்கிளில். இருந்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் நம்புகிறேன். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.
இது ஆறினோன்னே நம்ம வந்து கட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கத்தியை வச்சு கட் பண்ணிட்டு நம்ம அதில் மிச்சப்பட்டதில்ல அது எல்லாமே நம்ம இது கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அது எப்படி சாப்பிட்றதுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தக்காளி எல்லாம் சூப்பராக வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெயும் ரொம்ப குடிக்கல. இப்போ வந்து நம்ம அதை கட் பண்ணி வச்சிட்டேன். சாப்பிட்ற மாதிரி வசதியாக கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ அது மேலே வந்து நம்ம வந்து அந்த வெங்காயம், அந்த பச்சை மிளகா, அந்த மாங்காய், அது எல்லாத்தையும் நம்ம வந்து தூவிடலாம். தூவிட்டு சில குழந்தைங்கள்லாம் அந்த சாஸ் ஊற்றி சாப்பிடுவாங்க. அப்படின்னா கொஞ்சமாக நம்ம வந்து ஸ்பூனில் கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவு சாஸ் விடலாம். சாஸ் விட்டு லைட்டாக அதோட கலந்துட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்குலாம் கொடுங்க, பெரியவங்களுக்குலாம் கொடுங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.